Hello viewers, welcome to Deeps Mathematics twenty-three. So இந்த வீடியோவில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு தமிழ் நியூ சிலபஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதோட அடிப்படையில் யூனிட் செவனில் வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நூல்கள் பற்றி நம்ம படிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆறு விஷயங்கள் வந்து நம்ம படிச்சிட்டோம். Class number one and class number டூவில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு தலைப்புகளாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கிளாஸ் நம்பர் ஒனில் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு. ஸோ இந்த மூணு டாபிக் வந்திருக்கும். அடுத்து யூனிட் செவன் கிளாஸ் நம்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இந்த மூணு டாபிக். ஸோ மொத்தமாக வந்து ஆறு டாபிக் முடிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ மீதம் இருக்கக்கூடிய மூணு டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சிறுபஞ்ச மூலம், அடுத்து ஏலாதி, லாஸ்ட்டாக வந்து ஔவையார் பாடல்கள். ஓகேங்களா? இப்போ இதை மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா யூனிட் செவனில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அறநூல்களுக்கான டாபிக் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளான விஷயங்கள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சிறுபஞ்ச மூலம் வந்து பார்த்திங்கன்னா புது சமச்சீரில் ஒன்பதாம் வகுப்புலையும் இருக்குது, பழைய சமச்சீரில் ஒன்பதாம் வகுப்புலையுமே நமக்கு இருக்குது. சரிங்களா? சரிங்க. இப்போ இதுக்கு முன்னாடி திரிகடுகம் பார்த்தோமா? திரி அப்படிங்கிறது மூணு, அப்போ அதில் மூன்று மருந்து பொருட்கள், அதோட ஈக்குவலாக மூன்று கருத்துக்கள் வந்து வருங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் இங்கே சிறு பஞ்ச மூலம்ல என்னென்னா இந்த பஞ்சம், இந்த பஞ்சு இருக்கு இல்லைங்களா, ஐந்து அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஐந்து மூலிகை பொருட்கள் ஈக்குவல் டு ஐந்து கருத்துக்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பாருங்கள். ஸோ பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்து உள்ள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. ஸோ அப்போ இதில் வந்து ஐந்து கருத்துக்கள் வந்து உள்ள இடம் பெற்றிருக்கோம். சரிங்களா? சரி, பாடலோட பொருள் வந்து நம்ம பார்த்துருவோம். பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவர். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சில மரங்கள் வந்து பூக்காமலே வந்து காய்ப்பதும் உண்டு, அதாவது பூ பூக்காமலே காய்ப்பதும் உண்டு. ஓகேங்களா? அதே போல் ரொம்ப சின்ன வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப பெரியவங்க மாதிரி மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி பீப்புள்ஸை நம்ம மூத்தவங்க கூட வச்சு எண்ணி பார்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வரும் விதைகளும் உள்ளன. அதே போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். ஸோ வந்து நம்மளாம் ப்ராப்பராக வந்து நம்மளோட நிலத்தில் என்ன பண்ணுவோம், பாத்தி அமைச்சு விதையெல்லாம் விதைச்சு நம்ம முளைக்க வைப்போம். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இல்லாமலே தானே முளைத்து வரக்கூடிய விதைகளும் வந்து இருக்குது இல்லைங்களா? அதே போல் மேதையர்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா, பிறர் வந்து நமக்கு ஏங்க இந்த மாதிரி நடந்துக்கணுங்க, இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிறர் வந்து உணர்த்துவாங்க. ஸோ அந்த உணர்த்தல் இல்லாமலே ஓகே இப்படி பண்ணால் மற்றவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தானே உணர்ந்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க எல்லோரும் என்னன்னு சொல்லப்படுறாங்க, மேதையர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ரெண்டே விஷயம் தான், பூக்காமலே மரம் காய்க்கும். அதே போல் சின்ன வயசு பசங்க கூட பெரியவங்க மாதிரி மெச்சோர்டாக பிஹேவ் பண்ணக்கூடிய சிலர் இருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்ணணும், பெரியவங்க கூட வச்சு நம்ம எண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொன்று வந்து தானே முளைத்து வரக்கூடிய விதைகளும் இருக்குது. அதே போல் மற்றவங்க உணர்த்தாமலே மற்றவங்களோட விஷயங்களை புரிஞ்சுக்கிறவங்க மேதையர்கள். ஓகேங்களா? அந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்திருக்கு. சரிங்களா? சொல்லும் பொருளும் மூவாதுனா முதுமை அடையாமல், நாறுவனா முளைப்ப, தாவா அப்படின்றது கெடாதிருத்தல். சரிங்களா? அடுத்து வந்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அறிவார் வல்லார் ஆர் ஆர் அப்படிங்கிற ஓசையில் வருதா, அப்போ அது என்னது? வினையாளனையும் பெயர்கள். அடுத்து விதையாமை உரையாமை, இது வந்து என்னது? எதிர்மறை தொழிற்பெயர்கள். ஸோ இப்போ இதோட கருத்து வந்து எப்படிங்க இருக்குது? எதிர்மறையாக தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால தான் இது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர்கள். அடுத்தது தாவா அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இப்போ தாவும் அப்படின்னு வந்துச்சுன்னா வெறும் என்னது? அது தாவுதுங்க அப்படிங்கிற ஒரு மென்ஷனில் முடிஞ்சது. அப்போ தாவா அப்படின்னு வரும்போது அந்த தாவும் அப்படிங்கிறதுக்கான எதிர்மறை பொருளை வருது இல்லைங்களா, அந்த தாவா. அப்போ எதிர்மறையில் வரக்கூடிய எல்லாமே ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இது வந்து தொழிற்பெயரில் அமைந்தனால இது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர்கள். அந்த விகுதி பெற்று வந்திருக்கு இல்லைங்களா, மை அப்படிங்கிறது என்னது? தொழிற்பெயரோட விகுதி. அதனால இது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர்கள். இது தாவாங்கிறது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். கூவும் குயில் அப்படிங்கிறத சொல்கிறது வேற, கூவா குயில் அப்படிங்கிறத சொல்கிறது வேற. அப்போ கூவா குயில் வந்துச்சுன்னா அது என்னது? எதிர்மறையில் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா நூல்வெளி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அதுதான் வந்து என்னதுங்க? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சங்க இலக்கியங்கள் அப்படின்னா மேல் கணக்கு நூல்கள். அந்த காலத்துக்கு பிறகு தோன்றிய நீதி நூல்கள் வந்து என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? அதில் ஒன்று தான் இந்த சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? என்னது? சிறுபஞ்ச மூலம். சரி, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். சிறு பஞ்ச மூலம் அதோட பொருள் என்னது? ஐந்து சிறிய வேர்கள். அது அந்த ஐந்து வேர்கள் என்னென்ன அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்துமே கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? எதனாலங்க இதை ஏங்க மனப்பாடம் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு நாலு ஆப்ஷன் ஏ பி சிடின்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எதுன்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மூணு விஷயத்தை கரெக்டாக கொடுத்துட்டு நாலாவது ஒரு விஷயத்தை தவறாக கொடுத்தா நமக்கு அது தெரியணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? இதை ஃபஸ்ட்டு மெமரி பண்ணி வச்சுருந்துருக்கணும். சரிங்க. இப்போ இந்த வேர்களால் செய்யப்பட்ட மருந்து நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய நோயை வந்து போக்குது. அதே போல் சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம படித்தோம் அப்படின்னா அந்த ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியரோட பெயர் வந்து என்னது? காரியாசான். ஓகேங்களா? இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணக்கர். அதாவது இவரோட மாணவர் தான் இந்த காரியாசான். காரி அப்படிங்கிறது இவரோட இயற்பெயர், ஆசான் அப்படிங்கிறது இவரோட தொழில் அடிப்படையில் அமைந்த பெயர். சரிங்களா? ஆசான்கிறது தொழில் அடிப்படையில் அமைந்தது. சரி, அடுத்தது மாக்காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்குது. சரிங்களா? என்னன்னு சிறப்பிக்குது? மா காரியாசான். ஸோ மா அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும் முன்னாடி சேர்ந்துருது, அவ்வளோதான். ஓகேங்களா?
சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா கீழே இங்கே பாருங்கள், சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். அதே போல் மூன்று கருத்துக்கள் ஆறு கருத்துக்கள் எது இதில் வரும் அப்படின்னா மூன்று கருத்துக்கள் வரக்கூடியது திரிகடுகம். ஓகேவா? அடுத்தது ஆறு கருத்துக்கள் வந்து எங்கே வரும்னா ஏலாதியில் வந்து இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? மூன்று கருத்து வந்து திரிகடுகத்தில் வரும், ஐந்து கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தில் வரும், ஏலாதியில் ஆறு கருத்துக்கள் வந்து வரும். அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் சிறுபஞ்ச மூலம். ஸோ இதில் என்ன பாடல் கொடுத்துருக்காங்க? கண் வனப்பு கண்ணோட்டம். வனப்புனா என்னதுங்க? அழகு. கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டன் நன் என்றல் வனப்பு. சரி, இப்போது கண் வனப்புனா என்ன, கால் வனப்புனா என்னங்கிறத தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. கண் வனப்புனா என்னது? கண்ணுக்கு அழகு அப்படிங்கிறது. கண்ணுக்கு அழகு வந்து இரக்கம் கொள்ளுதல். சரிங்களா? இரக்க குணத்தை வந்து எதில் காட்ட முடியும்? கண்ணில் வந்து காட்ட முடியும் இல்லைங்களா? ஆக்டர்ஸ்லாம் வந்து இரக்கம் அப்படின்னா அந்த ஒரு பாவனையை காட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி என்னது? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளல். அடுத்தது காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. ஓகேங்களா? ஸோ காலுக்கு அழகு என்னது? மற்றவங்க பின்னாடி வந்து பிச்சை எடுக்கிறது போல், மன்றாடி கேட்பது போல், தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோவேன், அந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்கள் தான் எதை கொடுக்கும்? இந்த இறந்து செல்லுதல் அப்படிங்கிறது. ஸோ காலுக்கு அழகு இந்த மாதிரி மற்றவங்க பின்னாடி வந்து நம்ம ரொம்ப இறங்கி போகாமல் இருக்கிறது. அடுத்தது ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்துரைத்தல். அந்த ஆராய்ச்சி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அவங்க நம்ம முடிவு கிடைச்ச முடிவு என்ன பண்ணணும்? துணிச்சலாக வந்து வெளிப்படுத்தணும். அடுத்தது இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல். ஸோ ஒரு மியூசிக் போகுது அப்படின்னா மற்றவங்க கேட்டாங்கன்னா அது நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பாராட்டுற அளவுக்கு இருக்கணும். அதுதான் இசைக்கு அழகு. அடுத்து அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல். குடிமக்கள்னா அவரோட நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அவரை சார்ந்து இருக்கவங்க தான் யார்? அவரோட குடிமக்கள் இல்லையா? ஸோ அவங்கள கஷ்டப்படுத்தாமல் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? பார்த்துக்கணும். அதை வந்து மற்றவங்க எல்லாரும் போற்றணும். அந்த வகையில் இருக்கிறது தான் அரசனுக்கு அழகு. அப்போ கண்ணுக்கு அழகு, காலுக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு, இசைக்கு அழகு, அரசனுக்கு அழகு. இந்த ஐந்து விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பட் வந்து புது சமச்சீரில் வந்து இந்த மாதிரி ஐந்து பாயிண்ட்டுன்றது ரொம்ப தெளிவாக நமக்கு இருக்காது, ஷார்ட்டாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கம்மி பாயிண்ட் மாதிரி தான் ஃபீல் ஆயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சொற்பொருள். கண்ணோட்டம்ங்கிறது இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புங்கிறது ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புனா அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் அப்படிங்கிறது வருந்த மாட்டான், சாரி வருத்த மாட்டான். ஓகேங்களா? மக்களை வருத்த மாட்டான். இலக்கண குறிப்பு கண்ணோட்டம் செல்லாமை உரைத்தல் என்றல், இது எல்லாமே என்னதுங்க? தொழிற்பெயர்கள். கேட்டார் வாட்டான் அப்படிங்கிறது வினையாளனியும் பெயர்கள். அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. காரியாசான் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்கநாயரின் மாணாக்கர் என சிறப்பாயிரம் கூறுகிறது. சரி, இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? இவர் யார்? சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்தது இவரும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணக்கராவர். பெரும்பான்மை பொது அறக்கருத்துகளையும் சிறுபான்மை சம அற சமண அறக்கருத்துகளையும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன.
ஸோ மேக்ஸிமம் பொதுவான கருத்துக்களாகவும் மினிமமாக வந்து சமண சமயத்தோட அறக்கருத்துக்களையும் வந்து உட்புகுத்தியிருக்காரு. சரிங்களா? கா கணித மேதாவியாருங்கிறத வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? அவர் யார், யாரோட இவர் இவர் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த காரியாசானும் கனி மேதாவியாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாலை மாணக்கராவர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? இவர் யார் அப்படிங்கிறத அடுத்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? சரி, இப்போ நூல் குறிப்பு. சிறுபஞ்ச மூலம் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இதோட ஆசிரியர் காரியாசான் நமக்கு தெரியும். கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. எத்தனை இருக்குது? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் இருக்குது. இதில் வந்து என்னென்ன மூலிகை வேர்கள் அடங்குனதுன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இது அதே போல் இந்த ஐந்து வேர்கள் போலவே ஐந்து கருத்துக்கள் ஒரு ஒரு பாட்டிலையும் வந்து இருக்குது. அதுதான் வந்து சிறுபஞ்ச மூலம்ங்கிறத நம்ம ஆல்ரெடி புது புக்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பண்ணுக்கு அழகு டேஸ் நன்னென்றல். பண் அப்படின்னா என்னது? இசை. இசைக்கு அழகு என்னது? கேட்டவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணும். அப்போ இங்கே என்னது? கேட்டார். ஓகேங்களா? பாடல் வரியில் வந்திருக்கும் கேட்டார். ஸோ அடுத்தது பிறரிடம் இழந்து செல்லாமை யாருக்கு அழகு? காலுக்கு அழகு. அவ்வளோதாங்க. ஸோ சிறுபஞ்ச மூலம் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிட்டோமா? அடுத்து வந்து என்ன டாபிக் வருது? ஏலாதி. ஓகேங்களா? ஏலாதியில் எத்தனை அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னேன்? ஆறு. திரிகடுகம்னா மூணு, சிறுபஞ்ச மூலம்னா அஞ்சு, ஏலாதினா ஆறு. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த ஏலாதி எழுதினவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது காரியாசானும் கனிமேதாவியாரும் ஒரு மாணக்க, அதாவது ஒரே காலத்தை சேர்ந்த மாணக்கார், ஒரு சாலை மாணக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அவர் இவர் தான். சரிங்க, இப்போ வந்து பாருங்களேன். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. ஸோ எழுதினவர் யார்? கனிமேதாவியார். இப்போ பொருள் என்னன்றதை பார்த்துருவோமா? பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான். ஸோ ஆறு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க? மற்றவங்களுக்கு பணிந்து நடந்துக்கணும். ஓகேங்களா? அதாவது நல்ல விஷயங்கள் சொல்கிற எல்லார்கிட்டையுமே பணிவாக வந்து நடந்துக்கணும். அடுத்து நல்வழியில் நடக்கணும். மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றோம். ஒரு சான்றோர் இருக்காங்க, ஒரு பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம மதித்து ஓகே இந்த வழியில் போனால் கரெக்டாக இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்கங்கிற விஷயத்த கேட்டுக்கணும். நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தோம், நல்ல நூல்களை படிக்கணும். அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான். ஸோ அது விஷயத்தில் எல்லாம் இதெல்லாத்தையும் மதித்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த நூல்களில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நடக்கக்கூடிய மன்னன் மற்ற நூல்களை எல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சரி, இப்போ வணங்கிங்கிறது பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கினா ஆராய்ந்து. சரி, இலக்கண குறிப்பு பாருங்கள். நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து பழியில்லா மன்னன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரி, அடுத்து வந்து பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. வழி ஒழுகினா வழி கூட்டல் ஒழுகி. சரி, இப்போ ஆசிரியர் குறிப்பை பார்ப்போமா? ஏலாதியை இயற்றினவர் கனிமேதாவியார். இவருக்கு கனிமேதையர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. ஓகேங்களா? சரி, இவர் சமண சமயத்தவர். இவர் வந்து எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். திணைமாலை நூற்றி ஐம்பதுங்கிற நூலையும் எழுதினவர் யார் தான்? கனிமேதாவியார் தான். சரிங்களா? இதில் என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏலாதி எழுதினவர் வந்து கனிமேதாவியார்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இவருக்கு கனிமேதையர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் வந்திருக்கு. இவர் சமண சமயத்தை வந்து சேர்ந்தவர். இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். திணைமாலை நூற்றி ஐம்பதுங்கிற நூலை எழுதினவர் இவர் தான். ஓகேங்களா? அடுத்தது நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த ஏலாதியும். இந்த நூலில் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட்ட எத்தனை வெண்பாக்கள் இருக்குது? எண்பத்தி ஓரு வெண்பாக்கள் வந்து இருக்குது. நான்கு அடியில் ஆறு கருத்துக்களை வந்து இந்த பாடல்கள் வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. சரிங்களா? அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது எல்லாத்தினாலையும் ஆனது தான் வந்து ஏலாதி அப்படிங்கிற பொருள் வந்து உண்டு. சரிங்களா? திருக்கடிகம்னா மூணு பொருட்கள், மருந்து பொருட்கள் சொல்லுவோம். சிறுபஞ்ச மூலம்னா ஐந்து மூலிகைகள் சொல்லுவோம். ஏலாதினா ஆறு மருந்து பொருட்கள் வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த மருந்தை, இந்த ஏலாதி அப்படிங்கிற மருந்தை உண்ணும்போது, அதாவது இந்த பொருட்கள்னால ஆன மருந்தை உண்ணும்போது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய நோய் நம்மளை எப்படி விட்டு போகுதோ அதே போல் அந்த ஏலாதிங்கிற நூலில் இருக்கக்கூடிய பாடல்களை படிக்கும்போது கற்போரின் அறியாமையை வந்து என்ன பண்ணுது, அகற்றுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நூலில் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மெமரி பண்ணணுமான்னு கேட்டால் அதெல்லாம் வந்து தேவையில்லை, சும்மா இருக்குது, அதை ஜஸ்ட்டு பார்த்தோம் அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது ஐம்பத்தொன்பதாவது பாடல்ன்றது முதற்கொண்டுலாம் நம்ம மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏலாதி அப்படிங்கிறது டேஸ் நூல்களுள் ஒன்று அப்படின்னா இப்போ தான் படித்தோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அடுத்து கனிமேதாவியாரின் காலம் வந்து என்னதுங்க, இப்போ தான் படித்தோம் இல்லையா, கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. அடுத்து மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். மொத்தம் நமக்கு மூணு நூல் தெரியும், ஆனால் இவங்க இரண்டு நூல்னு கேட்டிருக்காங்க. அப்போ திரிகடுகம், ஏலாதி. ஸோ வேறு எது சிறுபஞ்ச மூலத்தை பற்றி இங்கே கொடுக்கல, கொடுத்துருக்கிறது ரெண்டு நூல் பேர் தான். சரியா? அவ்வளோதான். அடுத்து வந்தோம் அப்படின்னா கடைசி டாபிக், அதாவது Unit 7 அறநூல்களில் இருக்கக்கூடிய கடைசி தலைப்பு ஔவையார் பாடல்கள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மூதுரை தான் நம்ம படிக்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பேன். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாவா அப்படிங்கிற இடத்துல நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பேன், ம மன்னனையும் க கல்வி கற்றுக்கிட்டவங்களையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது மன்னனுக்கு வந்து அவங்க நாடு மட்டும்தான் அவரோட நாடு, கல்வி கற்றுக்கிட்டவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் அவங்க நாடு தான் அப்படிங்கிறத ஔவையார் சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த பாட்டு தான். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஸோ வாசித்து பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த பாடல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாசரங்கிறது குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின்கிறது ஒப்பிட்டு ஆராய்ந்தல், தேசம்ங்கிறது நாடு. இப்போ பாருங்களேன், பொருள் பாருங்க. மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்கள் எல்லாம் சிறப்பு.
ஒரு அரசனையும் கல்வி கற்றுக்கிட்ட ஒருத்தவங்களையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா மன்னனை விட கல்வி கற்றவங்க தான் வந்து கற்றுக்கிட்டவங்க தான் சிறப்பு. ஏன் கேட்டிங்கன்னா மன்னனுக்கு தன்னோட நாட்டில் மட்டும்தான் சிறப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் கல்வி கற்றுக்கிட்ட ஒருத்தவருக்கு எங்கே போனாலும் அவருக்கு சிறப்பு தான் வந்து இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். சரி, இந்த நூலோட ஆசிரியர் யார்? ஔவையார். இவர் என்னென்ன எழுதியிருக்காங்க இவங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, இப்போ நம்ம படிக்கிற மூதுரை. சரிங்களா? அடுத்தது மூதுரைங்கிற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது. இந்நூல் வந்து மூதுரை, அதனால தான். ஸோ மூத்தோர் கூறும் அறிவுரைங்கிறனால தான் இந்த நூலுக்கு என்னென்னு பெயர் வந்திருக்கு, மூதுரை அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. இந்த நூல் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும், மாசற குற்றமில்லாமல் கற்க வேண்டும். இடமெல்லாம் எப்படி பிரிக்கலாம்? இடம் கூட்டல் எல்லாம். அடுத்தது மாசற எப்படி பிரிக்கலாம்? மாசு கூட்டல் அற. இது எப்படி மேம் வரும்? மாச கூட்டல் அற வரக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாசு இருக்கா, அந்த சூளை இச்சு கூட்டல் ஊன்னு நம்ம வந்து பிரிக்கலாம். அப்போ உகரம் வந்து கெட்டுரும். சரிங்களா? அப்போ இது எப்படி இருக்கும்? மாச் கூட்டல், அதாவது அந்த உகரம் கெட்டனால இது இச்சு மட்டும் இருக்கும். இங்கே அற இருக்கா, அப்போ இந்த இச்சு கூட்டல் ஆ சேரும்போது என்ன வரும்? சா. அப்போ மாசற கரெக்டாக வந்து சேருதா? அவ்வளோதான். அடுத்து குற்றம் கூட்டல் இல்லாதவருங்கிறது குற்றம் இல்லாதவர், ஆப்ஷன் ஏ. சிறப்புடையாருங்கிறது சிறப்பு கூட்டல் உடையார் அப்படிங்கிறது சிறப்புடையார். எங்கே இருக்குது? பியில் வந்து இருக்குது. அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா புது சமச்சீர்லேயே அறிவுசால் ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு என்ன தேவைன்னா கதையை சும்மா துணை பாடம் மாதிரி தான் இருக்கும், ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள். பட் இதில் நமக்கு என்ன தேவைன்னா இந்த பாடல் வரிகள் வந்து ஔவையாரோடது. சிறியிலை நெல்லி தீங்கினி சாரி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்கள் எமக் எமக்கேந்தனையே. சரிங்களா? இந்த பாடல் வரிகள் வந்து எழுதுனது ஔவையார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் இன்னொரு பாக்ஸ் வந்து இருக்கும், அதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். சரி பாருங்கள், இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு வரி தெரிஞ்சுக்கோங்க, லாஸ்ட்டு ரெண்டு வரி தெரிஞ்சுக்கோங்க. இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைனுதி வேலே. ஸோ இது வந்து யாரோட வரிகள்? ஔவையாரோட வரிகள். சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இது ஜஸ்ட் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மன்னர்களுக்கு இடையில வந்து போர் வர வேண்டியதை ஔவையார் வந்து போய் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்தது லாஸ்ட் ஒன், கல்விக்கு எல்லை இல்லை. ஸோ பழைய சமச்சீர் ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் மூன்றாவது இயலில் வந்து இருக்கும். ஸோ ரொம்ப ஃபேமஸான வரிகள். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்புந்தயம் கூற மெத்த வெறுவந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்புந்தன் கையால் இன்சான். ஸோ இது வந்து யாரோட வரிகள்? ஔவையார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. இது வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சதான் இல்லைங்களா?
ஸோ ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புலவர்களை இதுவரை, புலவர்கள்னாலே நிறையா கற்றறிந்தவங்கன்றது நம்மளோட கணிப்பாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ புலவர்கள் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு எல்லாமே தெரியும்டா அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் நமக்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன சொல்கிறாங்க ஔவையார்னா, புலவர்களே இதுவரை நாம் படித்தது கைமண் அளவே, இன்னும் படிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது அப்படிங்கிறத கலைமகள் சொல்கிறாங்க. இன்றளவும் வந்து கலைமகளும் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆதலால் மிகுதியாக படித்து விட்டோம் என்னும் செருக்குடன் வீண் வல்லமை பேசுதல் வேண்டாம். ஸோ நிறையா படிச்சிட்டேன், நான் தான் பெரிய ஆள், அந்த மாதிரி வந்து யாரும் பேசாதீங்க. சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே. ஸோ பேசிக்காக என்னது, நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் நிறையா படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு திமிரோடு இருக்காதீங்க அப்படிங்கிறதான் சொல்ல வராங்க. ஸோ கற்றது எல்லாமே கைமண் அளவு தான் அப்படிங்கிறாங்க. கைமண் அளவுனா ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த அப்படின்னா மிகுதியாக, பந்தயம்ங்கிறது போட்டி, புலவீர்னா புலவர் புலவர்களை, கலைமடந்தைங்கிறது கலைமகள், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த ஆசிரியர் யார்? ஔவையார். இவங்க வந்து சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர் இவங்க. ஓகேங்களா? பிற்ப பின்னாடி வந்தவங்க. இவங்க யாரோட சமகாலத்தவர் அப்படின்னா ஒட்டக்கூத்தர், கம்பர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்கள் இவர் காலத்தில் வாழ்ந்ததாக கூறுவர். சரிங்களா? அடுத்தது நூற்குறிப்பு. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பை தனிப்பாடல் திரட்டு. அப்போ இந்த கற்றது கைமண அளவுங்கிற பாடல் வந்து எந்த நூலில் இருக்குது? தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலில் வந்து இருக்குது. இது வந்து ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். ஸோ அவங்கவுங்க சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில தனியான பாடல்கள் வந்து எழுதி வச்சுருப்பாங்க, எந்த நூலையும் சாராமல் இருக்கும். ஸோ இதை இந்த ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வந்து இந்த மாதிரி தனிப்பாடல்கள்லாம் திரட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சந்திரசேகர கவிராச பண்டிதர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போய் வந்து இந்த மாதிரி தொகுத்திருக்காரு. அதுதான் என்னது? தனிப்பாடல் திரட்டு. சரிங்களா? ஸோ இதுக்கு புக் பேக் வந்து எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம யூனிட் செவனில் இருந்த அறநூல்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்த ஒன்பது டாப்பிக்குமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணணும், இந்த materials and extra hand written notes and test questions எல்லாமே வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க, டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் தாராளமாக இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.